வணக்கம். தமிழில் NodeJS கற்கலாம் பகுதி 9. இந்த பகுதியில் query params அப்படின்னா என்னன்னு, NodeJSல இருக்கிற query string URL module இதெல்லாம் பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல query paramனா என்ன அப்படின்னு பார்த்துடலாம். இப்போ நான் கூகுளில் வந்து what is query string அப்படின்னு சர்ச் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த URL கவனிங்க. இதில் வந்து கொஸ்டின் மார்க் இருக்குது. கொஸ்டின் மார்க்குக்கு லெஃப்ட் சைடு இருக்கிறது URLோட பாத் நேம். கொஸ்டின் மார்க்குக்கு ரைட்டில் இருக்கிறது வந்து query string. இந்த query string வந்து ஒரு கீ வேல்யூ பேராக இருக்கும். அதாவது Q அப்படிங்கிறது கீ, அப்புறம் ஈக்குவல் டு, அப்புறம் வேல்யூ வந்து நம்ம என்ன டைப் பண்ணணுமோ what is query ஸ்ட்ரிங்னு இருக்கும். அதே மாதிரி அடுத்து ஆம்பர்சன்ட் அண்ட் அடுத்த கீ, அதுக்கப்புறம் ஈக்குவல் டு அடுத்த வேல்யூ. இதே மாதிரி அடுத்து ஆம்பர்சன்ட், அடுத்து SEA UPVன்னு ஒரு கீ ஈக்குவல் டு 1. அப்போ இந்த மாதிரி நம்ம நிறையா query param add பண்ணலாம். இந்த query பேராமோட லென்த்துக்குன்னு ஒரு லிமிட் இருக்குது. இதே மாதிரி தான் அமேசான்லேயுமே. இப்போ நான் NodeJS books அப்படின்னு தேடி இருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா amazon.in/s அப்படின்னு இருக்கிறது வந்து URLோட பாத் நேம். அதுக்கப்புறம் ஒரு கொஸ்டின் மார்க் வரும். அடுத்ததாக k equal to NodeJS books அப்படிங்கிறது நம்ம சர்ச் பண்ண கொரி. அப்புறம் sort s equal to price ascending இருக்குது. நான் இங்கே ப்ரைஸை வச்சு சார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கான ஒரு கொரி பேராம். அதுக்கப்புறம் பேஜ் ஈக்குவல் டு 2ன்னு இருக்குது. இங்கே நான் ரெண்டாவது பேஜை செலக்ட் பண்ணியிருக்கேன், அதனால் பேஜ் ஈக்குவல் டு 2 அப்படின்னு இருக்குது. அப்போ இந்த கொரி பேராம் வச்சு நம்ம சர்வருக்கு ஒரு கெட் ரெக்வஸ்ட் அனுப்புகிறப்ப எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் ஃபில்டர்ஸ் ஆட் பண்ணி அனுப்ப முடியும். சர்வர் சைடு அந்த ஃபில்டர்ஸ் எல்லாம் ரீட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட ரெஸ்பான்ஸை கஸ்டமைஸ்டாக நமக்கு கொடுக்க முடியும். இப்போ இதுக்காக தான் இந்த கொரி பேராம் பயன்படுத்துகிறோம். இப்போ இதை நம்ம ப்ரோக்ராமில் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். நான் போன கிளாஸில் பண்ண அதே ப்ராஜெக்ட் எடுத்துக்கிறேன். எந்த சேஞ்சும் பண்ணாமல் நான் ரன் பண்ணுறேன். இப்போ நான் கர்ல் கமாண்ட் யூஸ் பண்ணி நம்ம சர்வருக்கு ரெக்வஸ்ட் அனுப்புகிறேன். இது வரைக்கும் நம்ம ஹோம் கான்டாக்ட் அப்படின்னு ரெண்டு பாத் ஆட் பண்ணியிருந்தோம். இப்போ ஹோம் அப்படிங்கிற பாத் கூட நான் கொஸ்டின் மார்க் போட்டு கேட்டகரி ஈக்குவல் டு 10 அப்படின்னு நான் ஒரு கொரி பேராம் அனுப்புகிறேன். நான் நம்மளோட URL வந்து டபுள் கோட்ஸ்குள்ளே கொடுத்துருக்கேன். அது எதுக்காகனா அப்போ தான் URL encode ஆகும். URL என்கோடிங்னா என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்போதைக்கு நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணுறப்ப டபுள் கோட்ஸ்குள்ளே உங்களோட URL கொடுத்துக்கோங்க. நமக்கு 200 ரெஸ்பான்ஸ் தான் வரணும் இல்லையா? ஏன் 400 வருது அப்படின்னா சர்வரோட லாக் பாருங்கள். இதில் request.url வந்து home question mark category equal to 10 வந்திருக்கு. அப்போ நம்ம request.url home அப்படின்னு இருந்தால் மட்டும்தான் இந்த கண்டிஷன் எக்ஸிக்யூட் ஆகும். இப்போ எக்ஸ்ட்ராவாக கொரி பேராமும் இருக்குது, அதனால தான் இந்த கண்டிஷன் ஃபெயில் ஆகுது. இப்போ நம்ம இதை ஃபிக்ஸ் பண்ணலாம். இதை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா request.url பாத் தனியாக, கொரி பேராம் தனியாக, இது ரெண்டையும் பிரிக்கணும். இதுக்கு நான் ரெண்டு ஃபங்க்ஷன் ஆட் பண்ணுறேன். கெட் பாத் அப்படிங்கிற ஃபங்க்ஷன் URL பாத் எடுக்கிறதுக்கு, அப்புறம் URL இருந்து கொரி பேராம்ஸ் எடுக்கிற ஃபங்க்ஷன் get query params. இந்த ஃபங்க்ஷன் என்ன பண்ணுன்னா கொஸ்டின் மார்க்கை வச்சு ஸ்ட்ரிங்கை ஸ்ப்ளிட் பண்ணி ஃபஸ்ட்டு கிடைக்கிற எலமெண்ட்டை வந்து பாத்தாவும், கொஸ்டின் மார்க்குக்கு ரைட் சைடு செகண்டாக கிடைக்கிறத வந்து query params அப்படின்னு வச்சுக்கிறோம். இப்போ ரெக்வஸ்ட் டாட் யூஆர்எலுக்கு பதிலாக நான் கெட் பாத் அப்படின்னு கொடுத்துட்டு சர்வரை ரீஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ நான் ஹிட் பண்ணுறேன், நமக்கு ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் வருது. அடுத்து நம்ம கொரி பேராம்ஸை சர்வரில் லாக் பண்ணி பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா கேட்டகரி ஈக்குவல் டு 10 அப்படின்னு வந்திருக்கு. ஸோ இதுவும் ஒரு ஸ்ட்ரிங் தான். பொதுவாக இந்த மாதிரி கொரி பேராம்ஸ் வந்து நமக்கு ஸ்ட்ரிங்காக இருக்கிறது எந்த வகையிலையும் பயன்படாது. அதுக்கு பதிலாக ஒரு ஆப்ஜெக்டாக இருந்துச்சு அப்படின்னா ஒவ்வொரு ஆட்ரிபியூட்க்கும் என்ன வேல்யூ அப்படிங்கிறத நம்ம கோடில் எங்கேயாவது பயன்படுத்தி அதுக்கேற்ற மாதிரி ரெஸ்பான்ஸை நம்மளால் ஃபில்டர் பண்ணி கொடுக்க முடியும். இப்போ இதை ஸ்ட்ரிங்லேருந்து நம்ம ஆப்ஜெக்டாக மாற்றணும் இல்லையா? அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்மளே இந்த ஈக்குவல் அப்படிங்கிற சிம்பிளை வச்சு ஸ்ட்ரிங்கை ஸ்ப்ளிட் பண்ணி நம்ம கீ வேல்யூ பேராக பிரிக்கலாம். இந்த வேலையை பண்ணுறதுக்காக தான் நோட்லேயே query string அப்படிங்கிற மாடியூல் இருக்குது. நான் இப்போ அதை பயன்படுத்த போகிறேன். நான் நோட்டில் இருக்கிற query string மாடியூலை ரெக்வயர் பண்ணிக்கிறேன். அடுத்தது அந்த query string module dot டீகோடுன்னு இருக்குது. டீகோட் ஆஃப் நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ண query param ஸ்ட்ரிங்கை அதுக்கு பாஸ் பண்ணணும். லாக் மெசேஜை நான் வந்து ஃபார்மேட் பண்ணிக்கிறேன். இப்போ சர்வரை ரீஸ்டார்ட் பண்ணிட்டு ரன் பண்ணுறேன். இப்போ சர்வரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா query params வந்து ஒரு ஆப்ஜெக்டாக இருக்குது. கேட்டகரிக்கு 10 அப்படிங்கிற வேல்யூ இருக்குது. இப்போ நம்ம யூஆர்எல்லை பார்ஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணியிருக்கோம், நம்மளே வந்து யூஆர்எல்லை கொஸ்டின் மார்க் வச்சு ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் query string அப்படிங்கிற மாடியூலை பயன்படுத்தி query params ஸ்ட்ரிங்லேருந்து ஆப்ஜெக்ட்டுக்கு மாற்றிருக்கோம். ஸோ இந்த வேலையை வந்து URL அப்படிங்கிற ஒரு மாடியூல் NodeJSல இருக்குது. அந்த மாடியூலை பயன்படுத்தி இதை நம்ம இன்னும் எளிமையாக பண்ணலாம். இப்போ நான் அந்த URL பயன்படுத்துகிறேன். அதுக்கு என்ன பண்ணணும்னா நம்ம ரெக்வயர் ஆஃப் URL, அதுக்கு நம்ம require of node colon URL அது கொடுத்துக்கிறோம். URL அப்படிங்கிற கான்ஸ்டன்ட்டில் நான் அதை ஸ்டோர் பண்ணிக்கிறேன். அடுத்து நம்ம கெட் பாத் அப்படிங்கிற ஃபங்க்ஷனுக்கு ரெக்வஸ்ட் URL அனுப்பிச்சோம் இல்லையா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம URL parse பண்ண போகிறோம். URL dot parse of request dot URL அப்படின்னு கொடுக்குறோம். இப்போ இந்த URL ஒரு வேலிட் URL இருந்துச்சுன்னா நம்ம பார்ஸ் பண்ணதுக்கப்புறம் அதில் பாத் நேம் அப்படிங்கிற ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கும். அந்த ப்ராப்பர்ட்டி நம்ம எழுதின கெட் பாத் ஃபங்க்ஷன் எந்த வேலையை பண்ணுதோ அதை பண்ணும். அதை நான் சர்வரில் லாக் பண்ணுறேன்.
இப்போ நம்ம URL query பேராம்ஸை பிரித்து அதை வந்து டீகோட் பண்ணுறோம் இல்லையா? அதுக்கு பதிலாக நம்ம URL dot query அப்படிங்கிறத பயன்படுத்தணும் அப்படின்னா query param string ஃபுல்லாக இதுக்குள்ளே போயிடும். அதிலேருந்து நம்ம query பேராம்ஸை எடுத்துக்கலாம். இப்போ நான் ரீஸ்டார்ட் பண்ணுறேன். சர்வர் லாகில் பார்த்தீங்கன்னா இப்போ query param print ஆகிருக்கு. இப்போ நம்ம இங்கே ஏற்கனவே கெட் பாத் அப்படின்னு பயன்படுத்துகிறோம் இல்லையா? அதுக்கு பதிலாக URL dot பாத் நேம் அதை பயன்படுத்தலாம். இந்த ரெண்டு ஃபங்க்ஷனுமே நமக்கு தேவையில்லை. நம்ம நோட் மாடியூல்ஸை பயன்படுத்தி நம்மளோட URL parse பண்ணியிருக்கோம், query ஸ்ட்ரிங்கையும் பார்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். நீங்களும் உங்கள் சிஸ்டமில் செஞ்சு பாருங்கள். டவுட்னா கமெண்ட்டில் கேளுங்க, ஆன்சர் பண்ணுறேன். நன்றி.